ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு எதிர்மறை எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குதா? உங்களால் உங்கள் இலக்கை நோக்கி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பய உணர்வோடையோ இல்லை கோபம், ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயங்களோட இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோங்க. இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக, அதாவது உடனடியாக உங்களுக்கு உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளிவர்றதுக்கு என்ன பண்ணலாம், என்ன செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நமக்குன்னு சில ஆசைகள், சில கனவுகள், சில குறிக்கோள்கள் ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று செல்வமாக இருக்கலாம், செல்வ செழிப்பு வேணும்னு கேட்கலாம், இல்லை ஆரோக்கியம் வேணும்னு கேட்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு பதவி வேணும் அப்படின்னு கேட்கலாம், வீடு கேட்கலாம், நல்ல ஒரு இடத்துல திருமண வாழ்க்கை, குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இப்படி எல்லாமே ஏதோ ஒரு தேவையோட தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும், நமக்கு ஒரு வித எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு அப்படியே ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். நம்ம மன அழுத்தம் அதிகமாயிரும். மன அழுத்தம் அந்த இடத்துல அதிகமாச்சுன்னா நமக்கு நோய் வர்றதுக்கான மூல காரணமே இந்த மன அழுத்தம் தான். அதனால அந்த மன அழுத்தத்திலேருந்து உடனடியாக வெளியில வரணும். அதே நேரத்துல நமக்கு அந்த விஷயத்துக்கு நாம அந்த விஷயத்துக்கு எந்த ஒரு எதிர்மறையான எண்ணத்தையும், அதாவது எதிர்மறையான உணர்வுகளையும் அதுல நம்ம கொடுக்கக்கூடாது. எதிர்மறை எண்ணம், எதிர்மறை உணர்வு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அதை தான் ரிசீவ் பண்ணுவோம். இதுதான் Law of Attraction சொல்றோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். இன்னைக்கு நினைக்கிற நினைப்பை தான் நமக்கு ஃபியூச்சர்ல நடக்கும். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து நம்மளுடைய பாஸ்ட்ல என்ன நினைச்சோமோ அதுதான் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த எண்ணத்துல இருந்து உடனடியா வெளியில வரணும். அதுக்கு நம்ம பயன்படுத்த போற ஒரு டெக்னிக் தான் colour breathing technique. இது ரொம்பவே பவர்ஃபுல்லான டெக்னிக்கு. இதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நேரா உட்காந்துக்கங்க. நேரா உட்காந்ததுக்கு அப்புறம் உங்க முதுகுத்தண்டு நேரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. உடம்புக்குள்ள எங்கேயாவது இறுக்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த இறுக்கங்களை தளர்த்திக்கங்க. உங்களை உங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ கலர் பிரீத்திங் டெக்னிக்கு நமக்கு 2 கலர் தேவை. ஒன்று உங்களுக்கு பிடிச்ச கலர், இன்னொன்று உங்களுக்கு பிடிக்காத கலர். அவங்க உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பச்சை கலர் பிடிக்குது அப்படின்னா நான் இப்போ பச்சை கலர் எடுத்துக்கிறேன். பிடிக்காத கலர் கருப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கருப்பு பிடிக்காத கலர்னு எடுத்துக்கிறேன். இப்போ உங்க உடம்பு அப்படியே வச்சுட்டு தலையை மட்டும் வலது பக்கம் திருப்புறீங்க. தலையை வலது பக்கம் திருப்பினதுக்கு பிறகு அங்க ஒரு பாக்ஸ்குள்ள உங்களுக்கு பிடிச்ச கலர், அதாவது பச்சை கலர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பச்சை கலரை சுவாசத்தின் மூலம் உள்ள இழுக்கிறத இமேஜின் பண்றீங்க. இந்த பாக்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கலரு நம்ம உடம்புக்குள்ள சுவாசத்தின் வழியா உள்ள போகுது. உள்ள ஃபுல்லா போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய மூச்சை வெளியிடணும். அப்போ இடது பக்கம் திரும்பி நம்மளுடைய மூச்சை கருப்பு கலர் புகையா வெளியில வர மாதிரி இமேஜின் பண்றீங்க. ரைட் சைடு வந்து நமக்கு பிடிச்ச கலரை இன்ஹேல் பண்றீங்க. லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு பிடிக்காத கலரை எக்ஸ்ஹேல் பண்றீங்க. இந்த மாதிரி ஒரு 15லேருந்து 20 கவுண்ட் பண்ணும்போது உடனடியா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள் வெளியில போயிடும். நம்ம மனசுல இருக்கிற பய உணர்வு எல்லாமே வெளியில போயிடும். நம்ம மனம் அமைதியா இருக்கிறத உணர முடியும். இந்த கலர் பிரீத்திங் டெக்னிக்கை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு தெரியும் நீங்க உடனடியா உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில வந்திருப்பீங்க அப்படின்னு நான் மனசார நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.